இவ்வளோ கொடுக்குறீங்க, மூணு வகை மீன், நண்டு, ராமேஸ்வரத்தில்
பெரிய விஷயம். நாங்கள் இங்கேருந்து உப்பூருக்கு நாங்கள் இங்கேயும் ராமேஸ்வரம் உப்பூருக்கு செலவு பண்ணி போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா டீசல் செலவாகும். வெறும் அறுபது ரூபாயில முடிச்சு
எல்லாமே இங்க கடை எல்லாமே.
நல்லா இருக்கு.
கிராமங்கள்லேருந்து கரையில் இழுத்துட்டு வந்து அந்த மீனை வந்து பிடிச்சிருவாங்க. அந்த மீனோட சுவையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்க ஹைகோர்ட்டு ஆப்போசிட்லேயே இந்த உணவகம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உப்பூர் உணவகம்னு சொல்லுவாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. உங்களை அந்த பன்னெண்டரைக்கு மேலே தான் உங்கள் ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து மீன் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீன் சாப்பாடு எப்படி இருக்குது, என்னென்ன அந்த மீன் சாப்பாட்டில் வருது எல்லாம் சொல்லி நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ரெண்டா மூஞ்சி கட்டானடா.
இது மாதிரி எடுத்து போடுறது.
நம்ம கடை பேர் மன்னார் வளைகுடா. மத்தியானம் அறுபது ரூபா சாப்பாடு போடுறோம். அறுபது ரூபா சாப்பாடுக்கு சாப்பாடு, கூட்டு, அது போக கிரேவி, இது கிரேவி வந்துடும். ரெண்டு மீன், அதுக்கடுத்து ரசம் மோர். ஆக்சுவலி ரசம் மோர் எப்பயுமே வந்துடும். நம்ம அறுபது இந்த லைன்ல அறுபது ரூபா சாப்பாடு நம்ம தரமாக கொடுத்துருக்கோம். மற்ற எல்லாமே தொண்டிலேருந்து மீன் வர்றதுனால நம்மகிட்ட எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாகவும் அப்பப்போ வர்றதுனால கட் பண்ணி சேல் பண்ணிருக்கோம். இது ஒரு அறுபது ரூபா சாப்பாடு கட்டுப்படி ஆகணும். நல்லா ஒரு நல்லா ஒரு மூவிங் ஆகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நல்லா ஒரு சேல்ஸு. இது ரெண்டு வருஷமா நம்ம கடை இருக்குதுக்குள்ள நல்லா போய்கிட்டு இருக்கு. நம்மளோட மீன் வந்து லான்ச்சி மீன் கிடையாதுண்ணே, லான்ச்சி மீன் கிடையாது. நம்ம நம்ம வந்து தொண்டிலேருந்து கரவலை மீன், அதாவது சின்ன சின்ன மோர் பண்ணை கிராமங்கள்ல இருந்து மீனவ கிராமங்கள்ல இருந்து கரையில இழுத்துட்டு வந்து அந்த மீனை வந்து பிடிச்சிருவாங்க. அந்த மீனோட சுவையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்மளோட மீனோட தனி ரகமா இருக்கும். தொண்டி மீன், ராமேஸ்வரம் மீன் ஒரு தனி மதிப்பு மார்க்கெட்ல மற்ற மீனோட. இது சின்ன சின்ன மீனுங்களா வரும். முரல், மஞ்சக்கிளி, அந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் வரும். மீன் வந்து சாப்பாடு நல்லா இருக்குங்க.
நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
கரெக்டாக நம்ம கடை வந்து ஹைகோர்ட்டுக்கு எதுக்கணே கரெக்டாக ஆப்போசிட்ல மன்னார் வளைகுடா போர்டை பார்த்தாலே தெரியும். அறுபது ரூபா சாப்பாடு போட்டிருக்கோம்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி?
பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நம்ம கடை. மத்தியான சாப்பாடு மட்டும் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இருக்கு.
இன்னைக்கு வந்து நண்டு வச்சுருக்காங்க.
ஆ இன்னைக்கு நண்டு கிரேவி இருக்கு.
ஒரு சில
மற்ற நாள்லாம் மாறு கனவா கிரேவி, அப்படி கிரேவி எது இல்லைன்னா முட்டை முட்டை மாதிரி எது வைப்பாங்க.
நண்டு வச்சிருக்காங்க, பொரிச்ச மீன், ஒரு வந்து முட்டைக்கோசு பொரியல், மீன் குழம்பு.
இந்த வெயிலுக்கு அப்படியே உட்காந்து இந்த கொட்டாய்க்கிட்ட உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கு.
ஆமாம், பொரிச்ச மீன்.
என்ன என்னை மட்டும் பெருசெல்லாம் கவனிக்கிறீங்க? நம்ம ஊருக்காரனோடனே டக்குன்னு பெருசெல்லாம் கவனிக்கிறீங்க. ஆ பரவாயில்லையே.
அறுபது ரூபாய்க்கு நண்டு, மூணு மூணு மீன், ஒரு வெஜிடபிள், கூட்டு பொரியல் எல்லாமே கொடுக்குறாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு.
எல்லாரும் மீன்ல முள்ளு இருக்கு, ஆனா இந்த மீன்ல முள்ளுல மீன் இருக்கு. அதான் டேஸ்டா இருக்கு,
இவ்வளோ அதிகமாக இருக்க மீன் வந்து டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்கு. இந்த நாட்டுக்கோழியில வந்து எலும்பு நல்லா இருக்கும், ஆனா அது டேஸ்டா இருக்கும். பிராய்லர்ல எலும்பு இருக்காது, ஆனா அது சத்து இருக்காது.
ம்
பரவாயில்ல, அந்த காலத்துல மாதிரி ஒரு கிடுகை போட்டு உள்ள உட்கார விட்டீங்க, ஜம்முன்னு உட்கார விட்டீங்க.
அதான் ஏற்று மேல எனக்கு அப்ப
ரெண்டு மண்பானை வச்சு தண்ணி குடிச்சா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும்.
அவன் என்ன கூலிங் அது திடீர்னு ஏறும்.
ஆ அப்படியே கம்மாயில பிடிச்சி சாப்பிடும் அப்படிதான் அந்த காலத்துல.
ம் நம்மளை குடி குடிச்சு மெல்லமாக அப்படி கல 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 இருக்கும்.
அப்படியே கழுங்குல பிடிச்சி அப்படியே அதுங்களே சுட்டு.
ம் அதெல்லாம் எட்டு மணிக்கு போனால் பத்து மணிக்கு வீட்டுக்கு வருது கம்மியாக.
ஆ
வீட்டுக்கு சாப்பிடணும்.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, பரவாயில்ல. அறுபது ரூபாய்க்கு கொடுத்தா பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆமாம், அறுபது ரூபாய்க்கு இவ்வளோ கொடுக்குறீங்க. மூணு மீன், நண்டு எல்லாமே சேர்த்து கொடுக்குறீங்க.
நாங்கள் இங்கேருந்து உப்பூருக்கு, நாங்கள் இங்கேயும் rameshwaram உப்பூருக்கு செலவு பண்ணி போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் செலவாகும்.
கனவா கிரேவி
வெறும் அறுபது ரூபாயில முடிச்சு
போய் போகிற என்ன போல பத்து இந்த வாரம்
எல்லாமே இங்க கடை எல்லாமே
நல்லா இருக்கு,
இந்த வாரம்.
கேஸ்லாம் கிடையாது, எல்லாம் விறகு.
விறகு அடுப்பு தான் எல்லாமே.
பரவாயில்ல.
நிறைய இடத்துல சும்மா சொல்லுவாங்க ஐம்பது ரூபா சாப்பாடு நூறு ரூபாயின்னு. ஆனா அந்த மாதிரி இலை வைக்க மாட்டாங்க, வெறும் தட்டுல கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இலை வச்சு சாப்பிட்டாங்க ஒரு விவ- ஆஹா, அந்த விவசாயிகளுக்கு அடுத்து ஒரு பிசினஸ் கிடைக்கும், வருமானம். இந்த மாதிரி பண்ணணும். அப்பதான் அவங்களுக்கு ஒரு தொழில்.
மேக்ஸிமம் இந்த மாதிரி கொடுக்குற இடத்துல பிளாஸ்டிக் தான்.
இப்ப பூரா அந்த பிளாஸ்டிங்க பிளாஸ்டிக்கை போட்டு அதெல்லாம் சும்மா சாப்பிடக்கூடாது.
இந்த இது பட்டர் தாளுமாங்க, பட்டர் பட்டர்.
அந்த காலத்துல சும்மா கீழே உட்கார போட்டு பாய வச்சு இலை போட்டு அப்படி எல்லாம் பந்தி வைப்பாங்க, நல்லா இருக்கும்.
இவங்ககிட்ட பார்சலும் இருக்குது. பார்சல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. எழுபது ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அறுபது ரூபா குவான்டிட்டியில் இவ்வளோ மீன், அது போக நண்டு, இறால், இந்த மாதிரி ஒரு ஒரு கிழமைக்கு ஏற்ற மாதிரி சைடிஷ் மாறுது. அங்கே போனப்போ நண்டு வச்சுருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உங்களோட ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்த கடையில் நம்ம ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒத்த கடை அந்த சைடு வாங்கினீங்கன்னா இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்லை.